செகண்ட் சாப்டர் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் ஃபோர்த் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். தீர்க்கன்னு சொல்லிட்டு த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ சர்வசமம் ஜீரோ மட்டு பதினொன்று கொடுத்துட்டாங்க. வகுப்படும் எண், வகுக்கும் எண், மீதி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த எக்ஸ்னோட மதிப்பு. சரிங்க, எனக்கு எந்த நம்பர் கொடுத்தா நமக்கு பதினொன்றால் வகுப்படும் அப்படின்றத கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, ஏ சர்வசமம் பி மட்டு என், இதில் வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். சரிங்களா? வகுக்கும் எண், வகுப்படும் எண், மீதி. இப்போ கொஷின் என்ன கொடுத்துட்டாங்க? த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ சர்வசமம் ஜீரோ கொடுத்துருக்காங்க, மட்டு பதினொன்று. இப்போது இந்த எக்ஸோட மதிப்பு நான் கண்டுபிடிக்கலாமா? இந்த பக்கம் ஜீரோ, இந்த பக்கம் கொஞ்சம் என்ன ஆகும்? இப்போ ஜீரோ இந்த பக்கம் வந்தாலுமே நமக்கு எந்த மாற்றமும் கிடை கிடையாது, அப்படி தான் வரும். ஏன்னா ஜீரோவோட பெருக்குனாலோ வகுத்தாலோ ஜீரோ கிடைக்கும். நமக்கு கூட்டினாலோ கழிச்சாலோ ஜீரோ வராது. என்ன நம்பர் இருக்கோ அதே நம்பரை திரும்பி வருமே. அப்போது டேரெக்டாகவே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ சர்வசமம் ஜீரோ, சரி ஜீரோ நம்பர் அதாவது மட்டு பதினே ஒன்று. சரிங்களா? அப்போ எடுத்து எழுதும் போது த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ என்பது பதினொன்றின் மடங்கு ஆகுமா? ஏன்னா இப்போ ஜீரோ இந்த பக்கம் வரும்போதும் நமக்கு எந்த மாற்றமும் வராது. ஏன்னா ஜீரோ பெருக்கல் வகுத்தில் தான் ஜீரோவாகும். கூட்டல் கழித்தல் இருக்கும்போது நமக்கு என்ன நம்பர் இருக்கோ அது அப்படி தான் வருமே. இந்த பக்கம் வந்தாலுமே இந்த நம்பர் மட்டும்தான் வரும். அப்போ எடுத்து எழுதும் போது த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ என்பது பதினொன்றின் மடங்கு ஆகும். இப்போ இங்கே எந்த நம்பர் கொடுத்தாங்கன்னா நமக்கு பதினொன்றால் வகுப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்று கொடுக்கும்போது நமக்கு வராது, ரெண்டும் வராது. ஸோ இப்போ ஏழு வராது, இப்போ எட்டு வருமா? இப்போன்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ட்டு எட்டுன்னு கொடுக்கும்போது மைனஸ் ரெண்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு கழிச்சா எவ்வளோ? இருபத்தி ரெண்டு. இது பதினாலு வகுப்படுமா? இது குறைவு எந்த நம்பர் கொடுத்தாலுமே கம்மியாக தான் வரும், நமக்கு வகுப்படாது. சரிங்களா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் என்ன? எட்டு. அடுத்து பதினோரு நம்பர் க விட்டுட்டு எழுதுங்க, பத்தொம்போதுன்னு வருமா? பத்தொம்போதுன்றதும் எக்ஸுக்கு பதில் பத்தொம்போதுன்னு கொடுத்தாலுமே நமக்கு பதினொன்றால் வகுப்படும். அடுத்து பதினொரு நம்பர் விட்டு எழுதுனா முப்பது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு நம்பருக்கும் இடையில பதினோரு நம்பர் டிஃப்ரென்ஷியேஷன் வரும். இப்போ அடுத்து பதினோரு நம்பர் விட்டு எழுதும் போது என்ன வரும்? நாற்பத்தி ஒன்று வருமா? இந்த மாதிரி எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். சரிங்களா? நமக்கு மூணு நம்பர் இல்லை நாலு நம்பர் போதும்.